இனி பரமக்குடி என்றாலே தேசிய தலைவர் தியாகச்சுடர் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடமும், அதேபோல தற்போது நடைபெற்று வரும் தியாகச்செம்மல் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய மணிமண்டபமாகத்தான் இருக்கும். தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடத்தில் தமிழக ஆளுநர், தமிழக முதல்வர், தமிழக துணை முதல்வர் மற்றும் அமைச்சர் பெருமக்கள், தமிழக தேவேந்திரகுல உறவுகள் அனைவரும் சிறப்பு செலுத்திய இடம் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடம். எனவே இனி பரமக்குடி என்றாலே தியாகிதான். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய மணிமண்டபம் குறித்த காணொலியாகும். ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய குருபூஜை விழாவும், அதே போல் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி பிறந்தநாள் விழாவாகவும் ஒவ்வொரு வருடமும் பரமக்குடியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் தேவேந்திரகுல வேளாளர்கள் நினைவிடத்திற்கு வரும்பொழுதெல்லாம் தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு அரசு சார்பில் மணிமண்டபமும் அரசு விழாவும் கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு வருடமும் அந்த இடத்தில் குரல் எழுப்பி வருவார்கள். அந்த கோரிக்கையை ஏற்ற தமிழக அரசு கடந்த ஆண்டு தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாகவும் ரூபாய் மூன்று கோடி அளவில் தியாகச்செம்மல் தேசிய தலைவர் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மூன்று கோடி ரூபாய் செலவில் மணிமண்டபமும் கட்டுவதற்கு ஆணை பிறப்பித்தது. இந்த மணிமண்டபமானது தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடத்திற்கு செல்லும் வழியில் உள்ள அரசு பணிமனை, அதாவது போக்குவரத்து பணிமனை அருகில் அமைந்துள்ளது. ஒருபுறம் நகராட்சி சந்தையும் மறுபுறம் போக்குவரத்து பணிமனையும் அமைந்துள்ளது. ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடத்திற்கு செல்லும் வழியில் உள்ளது. அதனை ஒட்டி கடந்த ஆண்டு அமைச்சர்கள் மற்றும் முக்கிய தலைவர்கள் பங்கேற்க தியாகச்செம்மல் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கான பூமிதான பூஜை நடைபெற்றது. பின்பு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி தமிழக அரசு சார்பில் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு அரசு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஏராளமான தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
மணிமண்டபம் கட்டும் பணியானது கடந்த ஆண்டு பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று துவங்கப்பட்டது. இந்த மணிமண்டபம் கட்டும் பணியானது ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் முடித்திருக்க வேண்டும். இருந்தபோதிலும் தற்போது தொண்ணூறு சதவீத வேலையானது நிறைவு பெற்றிருக்கிறது என்று கூறலாம். நுழைவு வாயிலில் தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய முழு உருவ வெண்கலச் சிலையும், மணிமண்டபத்தின் உள்ளே நுழையும் போது மிக பெரிய ஒரு அறையும், அதன் வலதுபுறம் சாப்பாட்டு அறை மற்றும் சமையலறை, மேலே அதாவது இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய சிலை அமையக்கூடிய இடத்திற்கு மேலே மிக அழகான கோபுரங்கள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. நான்கு புறமும் சுற்றுச்சுவர் அமைக்கும் திட்டம் உள்ளது. அதில் இரண்டு புறம் சுற்றுச்சுவர் வேலைகள் முடிவடைந்த நிலையில் மீதமுள்ள இருபுற சுற்றுச்சுவர்கள் அமைக்கும் பணி மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதே போல தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய புகைப்படம், அதாவது மணிமண்டபத்தில் அமைய இருக்கின்ற முழு உருவ வெண்கல சிலையின் புகைப்படம் ஒன்று சமீபத்தில் வெளியாகியிருந்தது. இது இந்த புகைப்படமானது முற்றிலும் தவறானது என்றும், இதை யாரும் நம்ப வேண்டாம் என்றும், அதே போல இறுதி வடிவம் பெற்றவுடன் புகைப்படமானது சமூக வலைதளங்களில் வெளியிடப்படும் படும் என்றும் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பேரன் மரியாதைக்குரிய சக்கரவர்த்தி அவர்கள் நம்மிடம் கூறினார். அவரை தொடர்பு கொண்ட கேட்ட பொழுது இவ்வாறு அவர் பதிலளித்தார். வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் பிரதர்.
சொல்லுங்கண்ணே.
சமீபத்துல தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய புகைப்படம் ஒன்று அந்த மணிமண்டபத்தில் அமைவதற்கான சிலை என்று வெளியிடப்பட்டிருந்தது.
ஆமாண்ணே, வாட்ஸ்அப்ல.
அது இறுதியானதா, அதுதான் உண்மையான உருவமா சகோதரர்? இதை கொஞ்சம் விளக்கமா சொல்லணும். ஏன்னா சமூக வலைதளங்கள்ல வத ஒரு இதா போயிட்டு இருக்கு. அதாவது வயதான தோற்றத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதை நம்ம விளக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம்.
இல்லண்ணே, இது இறுதியான இது கிடையாது. இன்னும் வந்து தாத்தாவோட சிலை வந்து முழுமை அடையவே இல்லைண்ணே.
ஆ
இறுதி ஸ்டேஜுக்கு இன்னும் வரவே இல்லை. அந்த முகத்துக்கு வந்து மூணு நாலு மாடல் பண்ணி பார்த்தோண்ணே.
ஆ ஆ
இந்த தாத்தா இறக்கும் போது முப்பத்தி மூணு வயசு.
ஆமா,
அந்த முப்பத்தி மூணு வயசுக்குரிய தோற்றத்தை வந்து இன்னும் நம்மளால கொண்டு வர முடியல. அதுக்கு இன்னும் எப்படியும் ஒரு ஒரு வாரம் இரு- இரண்டு வாரங்கள் ஆகலாம்.
ஆகலாம்.
இறுதி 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 கட்டத்துல முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து வாட்ஸ்அப்ல போடுறேன், நீங்க பாருங்க.
நிச்சயமா நிச்சயமா. இப்ப வெளியிட்டு இருக்கக்கூடிய படம் வந்து
ம். இல்ல இல்ல இப்ப வெளியிட்டு இருக்க படம் வந்து புரோட்டோடைப் மாடல். அது ஒரு மாடல் பண்ணது. அது நான் மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி பண்ணது.
ஆ இது வந்து ஒரு வதந்தி மாதிரி தான்.
ஆமா, வதந்தி தான் அது.
Okay okay.
ம்.
இப்போ அந்த மணிமண்டபம் பணிகளை நீங்கள் டெய்லி தினமும் பார்வையிடுறீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
உங்களுக்கு அந்த மணிமண்டபத்தோட கருத்து எப்படி இருக்கு?
மணிமண்டபம் பணி முடிய போகுதுண்ணே. ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள வந்து கொடு எஸ்டிமேட் பண்ணி எஸ்டிமேட்டட் டேட் இருக்கு.
தோராயமான டேட்டு.
அந்த தோராயமான டேட் அதுக்குள்ள முடிச்சாகணும். எப்படி இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளுக்குள்ள முடிஞ்சிரும்ண்ணே.
Okay okay.
இன்னும் சில சிலை தான் ஃபைனலைஸ் ஆகலை. சிலை ஃபைனலைஸ் ஆன பிறகு தான் தெரியும்.
ஓ, அந்த இறுதி வடிவம் கிடைத்த உடனே அது பற்றிய புகைப்படம் வெளியிட தயாராக தான் இருக்கீங்க.
நம்ம வெளியிட தயாராக தான் இருக்கோம்.
ஓகே, ரொம்ப நன்றி நன்றி
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பொதுத்தளத்துக்கு வர வேண்டியது தானே.
தொடர்புக்கு நன்றி நன்றி.
சரிண்ணே சரி, நன்றி.
ஏன்னா ஏற்கனவே ஐயாவோட மணிமண்டபத்தை முழு வீடியோ எடுத்திருக்கோம். இந்த புகைப்படம் ஒன்று வெளியானதுல இருந்து கொஞ்சம் சர்ச்சையா இருக்கு.
சரிண்ணே சரி.
அதனால அந்த வீடியோ வெளியிட முடியாத ஒரு சூழ்நிலை.
இல்லைண்ணே, அது வந்து ப்ரோட்டோடைப் மாடல் தானே. அதை நீங்கள் தெளிவாக வந்து இது பண்ணிடுங்க.
ஓகே, ரொம்ப நன்றி நன்றி தொடர்புக்கு நன்றி
மக்களுக்கு புரியுற மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க.
நன்றி நன்றி சக்கரவர்த்தி, நன்றி.
நன்றிண்ணே நன்றி.
எனவே சமூக வலைதளங்களில் பரவி வந்த தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய சிலை சம்பந்தமான புகைப்படமானது முற்றிலும் தவறானது, அது வதந்தியே என்றும் இந்த மாத மார்ச் இறுதிக்குள் அனைத்து பணிகளும் முடிவடைந்து தமிழக அரசின் முதல்வர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து உறவுகளும் வருகின்ற குரு பூஜை விழாவானது மற்றும் பிறந்தநாள் விழாவும் இந்த மணிமண்டபத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் என்பதில் எந்தவித அச்சமும் இல்லை. நன்றி. இவன் DKV Rajas. மீண்டும் மற்றொரு காணொளியில். நன்றி உறவுகளே.